Welcome you all. எல்லோருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 78வது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தன்று உங்களிடம் நான் முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது வந்து நல்ல இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இது வந்து பல பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் இன்னும் பல பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது. அது என்ன அப்படின்னா, நம்ம national ஃப்ளாகில் நடுவில் ashokachakra இருக்கும். இந்த அசோக சக்கராவில் 24 spokes இருக்கும். இந்த 24 spokes பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரின்சிபல்ஸ், இந்த பிரின்சிபல்ஸ்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுது. அந்த 24 spokes என்ன அப்படின்னா, love, courage, patience, peacefulness, kindness, goodness, faithfulness, gentleness, self control, selflessness, self sacrifice, truthfulness, mercy, justice, humility, righteousness, graciousness, spiritual knowledge, supreme wisdom, supreme morality, empathy, sympathy, altruism. இந்த 24 பிரின்சிபல்ஸை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் சுதந்திரம் அப்படின்னா தெளிவான விஷயங்களை, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நல்லபடியாக செய்கிறது தான். என்னத்தையாவது செய்கிறதுக்கு பேர் ஃப்ரீடம் கிடையாது. யாரும் தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. லீகலாகவும் ரூல்ஸ் படியும் என்ன இருக்கோ அந்த விஷயத்த யாருக்கும் பாதிப்பு இல்லாமல், யாருக்கும் விளைவுகள் இல்லாமல் நல்லபடியாக செய்கிறதுக்கு பேர் தான் ஃப்ரீடம். அதுவும் அவங்கவுங்க ஃப்ரீடத்தை தெளிவாக புரிஞ்சு உணர்ந்து செய்யுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.